தமிழக அரசியல் வந்து ஒரு இருமுனை அரசியலாக இருந்த நிலைமை மாறி மும்முனை அரசியலாக வந்துட்டு இருக்கு. திமுக, அதிமுக, அதிமுக, திமுக இந்த ரெண்டு கட்சிகளோட மற்ற கட்சியெல்லாம் போய் கூட்டணி சேர்ந்துக்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருவாங்க. ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, இப்படி தான் மாறி மாறி வந்துட்டு இருப்பாங்க. இது எப்போ இருந்து வந்தது? காமராஜர் காலமானதுலேருந்து இருமுனை அரசியலாக மாறிச்சு. ஐம்பது வருஷம் ஆச்சு. இப்போ முதல் முறையாக மறுபடியும் இது மும்முனை அரசியலாக வந்திருக்கு. ஒரு தேசிய கட்சியும் களத்தில் ஒரு பெரிய ரெண்டு திராவிட கட்சிகள் தான் இருக்கும் தமிழ்நாட்டில். தேசிய கட்சிகள்லாம் திராவிட கட்சிகளுக்கு வால் பிடிச்சிட்டு தான் இருக்கும். அந்த நிலைமை மாறி தேசிய கட்சியும் ஒரு பிரதான இடத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்க்க போறீங்க, ரிசல்ட்டில் தெரிய வரும்.
இல்லை,
நான் சொல்கிறேன், என்ன சொல்கிறேன், மும்முனை அரசியலாக வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறேன். மும்முனை அரசியல் என்ன? ஒரு பக்கம் admk, ஒரு பக்கம் dmk, ஒரு பக்கம் bjp, கூட்டணி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்புறம் சொல்லலே சொல்லலேன்னு சொல்கிறீங்க. இது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியை கான்ஸ்டிடியூட் பண்ணுறது ஸ்டேட் லீடர்ஷிப் இல்லை, நேஷனல் லீடர்ஷிப். அதில் சின்ன மாற்றம், ஒருத்தர் உள்ளே வர்றாங்க, ஒருத்தர் வெளியில் போகிறாங்க, எதுவாக இருந்தாலும் நேஷனல் லீடர்ஷிப் தான் அறிவிக்கும். அதிமுகவுக்கு யார் பிரைம் பர்சன், யார் முதன்மையான தலைவர் யார்? எடப்பாடி. அவர் அவர் என்ன வேணாலும் முடிவெடுத்து சொல்லிகிட்டே இருக்கலாம். எங்களுக்கு தேசிய தலைமை தான் சொல்லணும். அதிமுக வந்து கூட்டணியில் இருக்கா இல்லையான்றதே நட்டாஜி தான் சொல்லணும். புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? நாங்கள் எங்கள் கருத்தை கட்சிக்குள்ளே சொல்லுவோம், கட்சி தான் அதை பொது வெளியில் சொல்லும். அதனால் இப்போ அண்ணாமலையே கூட அதிமுக கூட்டணி அவர் விரும்புகிறாரா விரும்பலையா அது ஒரு பக்கம் தெரியும், அவர் அவரோட நிலை என்னன்னு நமக்கு தெரியும். ஆனால் கூட்டணி இருக்கா இல்லையான்னு அவர் சொல்ல மாட்டார்ல. சொல்ல வேண்டியது தேசிய தலைமை டெல்லியில் தான் சொல்லுவாங்க. அதான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. நாங்கள் அந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் செயல்படுறோம். அப்படிலாம் இல்லாட்டி நாங்களும் இந்தி கூட்டணி மாதிரி போயிருப்போம். டயர் தனியாக ஓடிட்டு இருக்கோம், ஸ்டேரிங் தனியாக போயிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, முன் டயர் மட்டும் தனியாக அங்கிட்ட ஓடுது, பின் டயர் எங்கிட்ட இன்னொரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஆனால் கூட்டணி இருக்குன்றான். இப்போ அதுதான் காமெடி. ஒரு வண்டியே அல்ற சில்லறே ஆயிடுச்சு, ஆனால் வண்டி இருக்குன்றானே, அந்த மாதிரி ஆகிடுவோம் நாங்கள். அந்த அறிவிப்பு எங்களுக்கு வரும். அது அது வர வரைக்கும் நாங்கள் பொறுத்துப்போம். ஆனால் பொதுவான அறிகுறி கூட்டணி இருக்காது அப்படின்னு தான் பல பேர் பேசிக்கிறாங்க.
இப்போ நட்டா அவர்கள் வந்திருந்தாரு.
பார்க்கலாம்.
அதிகமா தாக்கி பேசினது அப்படி பார்க்கும்போது திமுகவை பயங்கரமா தாக்கி பேசியிருந்தாரு. வாரிசு அரசியல் விஷயங்களை வந்து நிறைய சொல்லியிருந்தாரு. அப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்துட்டு இதுதாங்களா சார்? ஊழல், வாரிசு அரசியல், இந்த ரெண்டு தான் ஃபோக்கஸ் பண்ண போறாங்களா?
திமுகவோட மிஸ் கவர்னன்ஸ், மோசமான ஆட்சி, சட்ட ஒழுங்கு கெட்டு போனது, குற்றங்கள் அதிகரித்து போனது, பெண்கள் மேலே, பட்டியல் சமுதாயத்து மக்கள் மேலே எல்லாம் நிறைய பெரிய வன்முறை வந்திருக்கிறது, எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லுவோம். அவங்களோட அரகன்ஸ், அது ஒரு குடும்ப ஆட்சி, அதெல்லாம் சொல்லுவோம். எங்களுக்கு பிரைம் டார்கெட் dmk தானே. அதிமுக எங்களோட கூட்டணியில் இருக்கா இல்லையான்றது எங்களுக்கு கேள்வி இல்லை. எங்களுக்கு எதிரி திமுக தான். ஒரு அம்பை வச்சு ஒரு எதிரியை தான் வீழ்த்த முடியும். எங்ககிட்ட இருக்கிற அம்பு திமுகவை நோக்கி தான் பாயும். அதிமுக பின்னால் பார்த்துக்கலாம்.
ஆனா இவ்வளவு நாள் நீங்க சொன்னாலும் கூட இப்ப மும்முனையா மாறி இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ பாஜகவுக்கு ஆதரவு தரக்கூடியவங்க தொண்டர்கள் புதுசா வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எங்கிருந்து வராங்க நீங்க நினைக்கிறீங்க?
ம் பதினெட்டு வயசாகி புதுசாக வாக்களிக்க வர்றாங்கல்ல, இன்க்ரிமெண்டல் ஓட்டர்ஸ் ஒவ்வொரு வருஷமும், அது முழுக்க எண்பது பர்சன்ட் எங்களுக்கு தான் ஆதரவு இருக்கு. அந்த புதிய வாக்காளர்கள் யாரும் திமுக அதிமுக ஓட்டு போடுறவங்க இல்லை.